இந்தியாவுக்கு நான் விஜயம் செய்திருந்த போது அங்கே SDPI கட்சியினுடைய மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்களை சந்தித்தேன். அப்போது அவரிடம் சில அவசரமான நேர்காணல் ஒன்றை மேற்கொள்ளக்கூடியதாக இருந்தது. சில கேள்விகளும் கேட்டிருந்தேன். ஆனால் இங்கே கேள்விகளை வழங்க முடியாமைக்கு வருந்துகிறேன். அதற்கான காரணம், கேள்வி கேட்கப்பட்ட போது ஒளித்தெளிவு இன்மை காரணமாக அவர் அவ்வப்போது வழங்கிய பதில்களை மாத்திரம் ஒருங்கிணைத்து இப்போது ஒரு காணொலியாக வழங்குகிறேன். அதன் போது இலங்கை மற்றும் இந்திய சமகால அரசியல் விடயங்கள் தொடர்பில் தான் கேள்விகளை எழுப்பியிருந்தேன். ஆகவே கேள்விகளை தவிர்த்து பதில்களை மாத்திரம் வழங்குகிறேன். அவை கேள்விகள் இல்லாமல் பதில்கள் வழங்குகின்ற போது ஏற்படுகின்ற அசௌகரியங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள். இப்போது காணொலி.
இலங்கையில் வாழுகிற தமிழ் முஸ்லீம்களாக இருக்கட்டும் அல்லது ஒட்டுமொத்த இலங்கை தமிழர்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து இலங்கையை வந்து முழுவதுமாக உன்னிப்பாக நாங்கள் வந்து அவதானித்து வருகிறோம். அப்போ இலங்கையினுடைய தமிழ் முஸ்லீம் சமூகம் மிகப்பெரிய வலியும் வேதனையும் பல ஆண்டுகளாக அனுபவித்து கொண்டு வருகிறது. ஆனால் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய வேதனையான ஒரு சம்பவம் என்னவென்றால், இது கொரோனாவுடைய காலகட்டத்தில் முஸ்லீம்களுடைய இறந்து போகிற முஸ்லீம்களுடைய ஜனாசாக்களை நாங்கள் எரிக்கத்தான் செய்வோம் என்று அன்றைய அந்த அரசாங்கம் முடிவெடுத்த பொழுது உடனடியாக இன்றைக்கு முடிவெடுக்கிறது, அதற்கான முயற்சிகள் நடக்கிறது. கொரோனாவுடைய அந்த கட்டுப்பாடுகள் இருந்த பொழுதும் கூட SDPI உடனடியாக சென்னையில் இருக்கிற இலங்கையினுடைய தூதரகத்தை நாங்கள் முற்றுகையிட்டு இந்த உத்தரவை வாபஸ் பெற வேண்டும் என்கின்ற மாபெரும் போராட்டத்தை தொடர்ந்து நாங்கள் நடத்தினோம். இலங்கையில் வாழுகிற முஸ்லீம்கள் நடத்துகிற போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவாகவும் அந்த போராட்டத்தை நடத்தினோம். பின்னால் அரசாங்கம் நம்முடைய போராட்டங்களுக்கு பணிந்து தன்னுடைய அந்த உத்தரவை விலக்கி கொண்டது என்பது வரலாறு. இப்படி ஒரு ஜனாசாவினுடைய அந்த எரிப்பு மட்டுமல்லாது கூர்மையாக நாங்கள் வந்து இலங்கை முஸ்லீம்களுக்காக வேண்டி அல்லது இலங்கையில் வாழுகிற தமிழர்களுக்காக வேண்டி ஒரு தாய் தமிழகம் என்ற அடிப்படையில் தமிழகம் செய்ய வேண்டிய அந்த கடமையை நாங்கள் உணர்ந்து கொண்டு SDPI அதில் மிக முக்கிய பங்காற்றி வருகிறது. எனவே இலங்கையில் வாழுகிற தமிழர்களுக்கும் முஸ்லீம்களுக்குமான ஒரு சகோதரத்துவ ஒரு குடும்ப பந்தத்தோடு SDPI வந்து இன்றைக்கு வந்து இந்த இலங்கை பிரச்சனைகளை நாங்கள் வந்து பார்க்கிறோம். எனவே இனி வரும் காலங்களிலும் இந்த உறவு சிறப்பான முறையில் தொடர வேண்டும் என்று நாங்கள் வந்து கருதுகிறோம். நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல இங்கே வாழுகிற மக்களுக்கான, அடித்தட்டு மக்களுக்கான, முஸ்லீம்களுக்கான, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான, அவர்களுக்கான ஒரு குரல் இங்கே அவசியமாக இருக்கிறது. SDPI பொறுத்தவரை அதில் வந்து குரலற்றவர்களின் குரலாக SDPI இப்பொழுது வந்து இங்கே வந்து இயங்கி வருகிறது. பாதிக்கப்படுகிற மக்களுக்காக வேண்டி தொடர்ந்து போராட்டத்தின் மூலமாக அரசாங்கத்துடைய காதுகளுக்கு இந்த போராட்டத்துடைய இந்த பிரச்சனைகளை வந்து கொண்டு செல்லுகிற வகையில் SDPI தன்னுடைய செயல்பாடுகள் நாங்கள் செய்துட்ருக்கிறோம். இங்கே இருக்கிற எல்லா ஜனநாயக சக்திகளும் உண்மையிலே எந்த விதமான மாச்சரியமின்றி எல்லோரும் ஒரு நியாயமான ஒரு பொது காரணத்திற்காக இங்கே இணைந்திருக்கிறோம். அதற்காக வேண்டி நாங்கள் வந்து போராடி கொண்டும் இருக்கிறோம். இன்றைய இந்த இப்போ சூழலை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு மிக முக்கியமானது ஒரு தேர்தல் களம் சூடுபிடித்து கொண்டிருக்கிற காலகட்டத்தை இப்பொழுது பார்க்கிறோம். SDPIயும் இந்த சூடுபிடித்து கொண்டிருக்கிற இந்த களத்தில் வரக்கூடிய 2026 பொறுத்தவரை வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலில் SDPI சட்டமன்றத்தில் கால் வைக்க வேண்டும் என்பதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் வாழுகிற தமிழர்களுடைய முன்னேற்றத்திற்காக செய்ய வேண்டிய விஷயங்களை இந்த தேர்தலை முன்னிறுத்தி இப்பொழுது நாங்களும் SDPயும் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறது. ஒரு சூடுபிடிக்கிற ஒரு களத்தில் தான், ஒரு சரியான நேரத்தில் தான் முபாரக் வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து வந்திருக்கிறீங்க. இன்னும் ஒரு 8 மாதம் அல்லது 7 மாதத்தில் தேர்தல் வரவிருக்கிறது. ஒரு நல்லதொரு முடிவை நோக்கி தமிழகம் நகரும் என்கிற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இல்லை, இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் வாழுகிற மக்களுக்கு மிகப்பெரிய வலியும் வேதனையும் இருக்கிறது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுத ஒரு போர், ஒரு ஆயுத போராட்டம் நடந்திருக்கிற சூழலில் இப்பொழுதுதான் ஒரு அமைதியான சூழல் திரும்பி இருக்கிறது. ஆனாலும் கூட இலங்கையில் வாழுகிற சிறுபான்மை முஸ்லீம்களை அந்த போருக்கு பின்பு ஒரு விதமான ஒரு அச்சுறுத்துகிற ஒரு சிங்கள பேரினவாதம் என்று கூட சொல்லுகிற வகையில் ஒரு அச்சுறுத்துகிற ஒரு சூழல் உருவாகிய பொழுது அது வந்து நமக்கு வந்து ஒரு போரிலிருந்து விலகிவிட்டார்கள், ஆனால் மீண்டும் ஒரு அமைதி பக்கம் வந்து இலங்கை திரும்பவில்லையே என்கிற ஒரு அச்சுறுத்தலை, ஒரு அச்சத்தை நமக்கு வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற அரசியல் சூழல், அங்கு இருக்கிற அமைதியான சூழலை பார்க்கும் பொழுது இது நீடிக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஆனாலும் கூட ஓடாத மானும் போராடாத மனிதனும் இந்த உலகில் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை என்று சொல்வதைப் போல அங்கே வாழுகிற சிறுபான்மை முஸ்லீம் சமூகம் அங்கே தங்களுடைய உரிமைகளுக்காக வேண்டி போராட்டத்திற்கு அந்நியமாக வேண்டிய ஒரு காலத்தினுடைய கட்டாயமாக பார்க்கிறோம். அவர்களுடைய அந்த செயல்பாடுகளை சரியான முறையில் மதிப்பிடுகிற வகையில் இன்னும் அங்கே ஏற்பட்டிருக்கிற அரசியல் சூழலை பயன்படுத்தி கொண்டு தங்களையும் தங்கள் சமூகத்திற்குமாக வேண்டிய முன்னேற்றத்திற்கு அதனை சக்திப்படுத்துகிற முயற்சிகளை நோக்கி இன்னும் கூர்மையாக களத்தை கூர்தீட்ட வேண்டிய ஒரு தேவை இருப்பதாக கருதுகிறோம். அதனை வரக்கூடிய காலங்களில் அங்கு வாழுகிற சிறுபான்மை முஸ்லீம் சமூகம் செய்யும் என்றும் நாங்கள் நம்புகிறோம். இல்லை, மக்களை பொறுத்தவரை எங்களுக்கு 2009 ஜூன் மாதம் 21ஆம் தேதி நாங்கள் துவங்கிய காலத்திலிருந்து இன்றைக்கு வரை மக்கள் தான் எங்களை வந்து ஆதரிக்கிறார்கள், அவர்கள் எங்களை வளர்க்கிறார்கள், எங்களுக்கு தேவையானதை தருகிறார்கள். எனவே மக்களுடைய ஆதரவில் உண்மையாக உழைத்தால், உண்மையாக உழைக்கிற தலைவனை, உண்மையாக உழைக்கிற அரசியல் கட்சியை, அமைப்பை தேடி கண்டுபிடித்து கொண்டாடுவதற்கு தமிழர்கள் ஒருபொழுதும் அவர்கள் தயங்கியதே இல்லை. எனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்திய அளவிலும் SDPI கட்சிக்கென்று ஒரு குறிப்பிடத்தக்க கண்ணியமான இடம் இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் மிக முக்கியமானது ஒரு தேர்தல் அரசியலிலும் போராட்ட அரசியலிலும் SDPI அழைத்து SDPI கண்ணியப்படுத்துகிற வகையில் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய ஆதரவு இருக்கிறது. அதற்கு நாங்கள் மிகுந்த நன்றி கடன்பட்டிருக்கிறோம். எதிர்காலத்தை பொறுத்தவரைக்கும் வேறு ஒன்றுமில்லை. நாங்கள் வந்து ஒரு தேர்தல் மாற்றத்தை மட்டும் விரும்புகிற ஒரு அரசியல் கட்சி அல்ல. ஒரு சமூக மாற்றத்தை, ஒரு சொசைட்டியல் சேஞ்சஸ், ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்சஸ், ஒரு எலக்டோரல் சேஞ்சஸ், அதுபோல் ஒரு சொசைட்டியல் சேஞ்சஸ் வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்போ இந்த சமூக மாற்றத்திற்கான ஒரு அடிப்படை அமைப்பாகவும் SDPI இயங்குகிறது. எனவே ஒரு தேர்தல் அரசியல் கட்சியாக இருக்கிற SDPI அரசியல் மாற்றத்திற்கும் சமூக மாற்றத்திற்குமாக இயங்கும் பொழுது அந்த SDPயினுடைய பளு என்பது, அதனுடைய வேலை பளு என்பது, எங்களை தோளில் நாங்கள் சுமக்கிற அந்த பளு என்பது அதிகமாகுது. ஆனாலும் அதையெல்லாம் ஒரு பொருட்டாக கருதாமல் மக்களிடத்திலும் கிடைக்கிற ஆதரவை மட்டுமே கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு ஒரு பாசிச சங்கபரிவார சூழல் இந்தியாவை இன்றைக்கு பீடித்திருக்கிறது. அப்போ இதிலிருந்து இந்த மக்களை விடுவிக்க வேண்டியது இருக்கிறது. எஸ்டிபியுடைய முழக்கமே ஒரு பெரிய, அதுக்கான திட்டமே தேவையில்லை. பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, freedom from hunger, freedom from fear. இந்த ரெண்டும் இருந்தது என்று சொன்னால் பயத்திலிருந்தும் அதுபோல பசியிலிருந்தும் இந்த மக்களை விடுவித்தால் இந்த சமூகம் நிம்மதியான ஒரு சமூகமாக இருக்கும். எனவே அதுதான் இலக்கு. அந்த இலக்கை நோக்கி எங்களை வந்து விகிதாச்சார பிரதிநிதித்துவம், அதுபோல் வந்து வெறுப்பு அரசியலுக்கு எதிராக இன்றைக்கு ஒரு பெரிய ஹேட் ப்ரொபகண்டா இன்றைக்கு உலகம் முழுவதும் போய்கொண்டிருக்கிறது. காசாவில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற அநீதிகளை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அதுபோல் இப்பொழுது கத்தாரிலே நடந்து கொண்டிருக்கிற அநீதிகளை பார்க்கிறோம். ஈரானிலே நடந்ததை பார்த்தோம். அதுபோல் மியான்மர், ஜின்ஜியாங் என்று பல பாகங்களிலும் உலகத்தில் இலங்கை போன்ற கடந்த காலங்களில் பல பாகங்களிலும் இன்றைக்கு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக ஒரு சமூகம் இன்றைக்கு ஒடுக்கப்படுகிற விளிம்பு நிலைக்கு தள்ளப்படுகிற சூழலில் விளிம்பு நிலையிலிருந்து அவர்களை மையத்தை நோக்கி ஒரு அரசியல் ரீதியில் அழைத்து வருகின்ற பொறுப்பும் கடமையும் எஸ்டிபிக்கு. இதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் மக்கள் பணியே மகேசன் பணி என்று சொல்வதைப் போல இது கடவுளுக்காக, இறைவனுக்காக, அல்லாஹுக்காக செய்கிற பணியாக இந்த பணிகளை இன்றைக்கு நாங்கள் வீரியமாக எடுத்துச் செல்கிறோம். இறைவன் இந்த பாதையில் எங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தருவான் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த மக்களும் எங்களை வந்து ஆற தழுவி வரவேற்கிற இந்த காட்சி எங்களுக்கு இந்த பணியில் மீண்டும் மீண்டும் இன்னும் வீரியம் எடுத்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு ஆசை நமக்கு தருகிறது. நிச்சயமாக இறைவன் உதவுவான்.
இறைவன் உங்கள் வழியை இலகுபடுத்தி தர வேண்டும் என நாங்களும் இலங்கை மக்கள் சார்பில் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி எங்களோடு இணைந்திருந்தமைக்கு.
நிச்சயமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் அங்கேருந்து இலங்கையிலேருந்து இங்கே வந்து இருக்கிற அந்த நேரத்துக்கு நடுவில் தமிழ் முஸ்லீம்களுடைய சூழலையும் அதுபோல் இலங்கை தமிழ் இந்த இரண்டிற்குமான உறவை பற்றிய ஒரு சிறிய காணொலியாக இருந்தாலும் முபாரக் தன்னுடைய இலங்கை, அதாவது தமிழோட இருவரும் முபாரக் தான், அந்த தமிழில் அவர் ஒரு அற்புதமான கேள்விகளை எடுத்துக்கொண்டமைக்கும் இந்த பணிகளை இலங்கையில் வந்து எடுத்து செல்வதற்கான முயற்சி எடுத்தமைக்கும் எஸ்டிபியின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இருவருமே முபாரக்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
பாரக்கல்லா. மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம்.
நிச்சயமாக.